இந்த எஸ்ஐஆரை கண்டித்து இன்றைக்கு நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் திருமாவளவன் அவருடைய தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள், மரியாதைக்குரிய தோழர்கள் சேத்துப்பட்டு இளங்கோ அவர்களே, சாரநாத் அவர்களே, வேலுமணி அவர்களே, இளையா அவர்களே, சைதை ஜேக்கப் அவர்களே, கரிகால் வளவன் அவர்களே, சவுந்தர் அவர்களே, உஷாராணி அவர்களே, அப்புன் அவர்களே, ஞானமுகவன் அவர்களே, இளங்கோவன் அவர்களே, எனக்கு பின்னால் இங்கே பேசவிருக்கின்ற மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள், துணை பொதுச் செயலாளர்கள் எஸ் எஸ் பாலாஜி அவர்களே, ஆளூர் சானவாஸ் அவர்களே, மரியாதைக்குரிய பனையூர் பாபு அவர்களே, கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர்கள் மரியாதைக்குரிய ஐயா தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, இளஞ்சேகர் அவர்களே, அமைப்பு செயலாளர் கவிஞர் இளமாறன் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்களே, ஐயா நீலவானத்து நிலவன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற எழுச்சி தமிழனுடைய உயிருக்கு உயிரான விடுதலை சிறுத்தைகளே, நிறைவாக இங்கே எஸ்ஐஆர் குறித்து வகுப்பட வகுப்பெடுக்க இருக்கின்ற நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர்களே, கடந்த நவம்பர் இரண்டாம் தேதி தமிழ்நாட்டில் இந்த எஸ்ஐஆர் குறித்து அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டது நம்முடைய முதலமைச்சர் அவருடைய தலைமையிலே. அதற்கு முன்பு பீகாரிலே இந்த எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்திய போது அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் பறிபோயின. ஆனாலும் அதை மீறி அங்கே இன்றைக்கு பீகாரிலே ஜனநாயகத்துக்கு எதிராக ஜனநாயக விரோத அரசாக இன்றைக்கு மோடி அந்த ஆட்சியை நிறுவியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் அது வரக்கூடாது என்பதற்காகத்தான் நம்முடைய தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டில் முதல் முறையாக இது குறித்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், இந்த அச்சத்தை மக்களிடையே என்னவென்று தெரிவிக்க வேண்டும் என்கின்ற வகையில தான் அனைத்து நவம்பர் இரண்டாம் தேதி சென்னையிலே அந்த கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே பேசும் பொழுது நம்முடைய தலைவர் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள். அதற்கு முன்பு இந்த எஸ்ஐஆர் என்பது வெறும் வாக்குரிமை சம்பந்தப்பட்டது, வாக்காளருடைய உரிமை பறிக்கப்படுகிறது என்கின்ற அடிப்படையில் தான் எல்லோரும் பேசித்துக் கொண்டிருந்தோம்.
ஆனால் நம்முடைய தலைவர் அந்த கூட்டத்தில் பேசும் பொழுதுதான் இது எவ்வளவு பெரிய ஆபத்தானது என்பதை அங்கு இருக்கின்ற தலைவர்கள் உணர்ந்தார்கள். தமிழ்நாட்டு மக்களும் அதை புரிந்து கொண்டார்கள். அது வாக்குரிமை பறிப்பதற்காக அல்ல, இது குடியுரிமை திருத்த சட்டத்தை மறைமுகமாக நடைமுறைப்படுத்தி இந்த நாட்டினுடைய குடிமக்களுடைய குடியுரிமையை பறிப்பதற்கான ஒரு பெரும் முயற்சி, சதி முயற்சி. இதை நாம் முறியடிக்க வேண்டும். இது வாக்குரிமை திருட்டல்ல, இது குடியுரிமையை பறிப்பதற்கான முயற்சி என்று சொன்னார்கள். அது சொன்ன பிறகுதான் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இன்றைக்கு இந்தியா முழுக்க இது குறித்து விவாதிக்க ஆரம்பிக்கிறார்கள். மறைமுகமாக இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பழங்குடிகள், சிறுபான்மை மக்கள் பறித்துவிட்டு கோட்சேவினுடைய குருவாக இருக்கக்கூடிய சாவர்கருடைய கனவு இந்த இந்தியாவில் இந்து ராஷ்டிரம் படைக்க வேண்டும், அதற்கு இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ இருக்கக்கூடாது என்கின்ற ஜனதா கட்சி இந்த நகர்வை முன்னெடுத்து வருகிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லும் பொழுது வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த தேர்தல் ஆணையம் கணேஷ்குமார் அவருடைய வயது அந்த கோட்பாட்டை அழித்தொழித்து விட்டு இன்றைக்கு குறிப்பிட்டவர்கள் மட்டும்தான், அதாவது பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் யார் இவர்கள் வாக்களிப்பார்கள், பாஜகவுக்கு எதிராக யாரெல்லாம் வாக்களிப்பார்கள் என்பதை கண்டறிகின்ற வகையில இன்றைக்கு அந்த திருட்டு வேலையை தேர்தல் ஆணையம் பாஜகவோடு இணைந்து செய்கிறது. இந்த கூட்டு சதியை மக்களிடையே, நாட்டு மக்களிடையே அம்பலப்படுத்துவதுதான் முதன்மையானது என்கின்ற வகையில் தான் இந்த போராட்டத்தை நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வழங்கி வருகிறார்கள். அமைப்புகள் எப்படியாவது இந்தியாவிலே ஒரே மொழி ஒரே நாடு என்பதை நிறுவுவதற்காக பல்வேறு உத்திகளை, பல்வேறு குறுக்கு வழிகளை கையாளுகிறது. தேர்தல் ஆணையத்தினுடைய மசோதாவை இரண்டாவது பிரதமர் இருப்பார், மூன்றாவது எதிர்க்கட்சி தலைவர் இருப்பார். இந்த மூன்று பேரும் இணைந்து யார் பெரும்பான்மையோ அவர் தலைமை தேர்தல் ஆணையை இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த திருத்த மசோதா என்றால் உச்சநீதிமன்ற நீதியரசர் அந்த இதிலிருந்து தூக்கி எறிந்து விட்டார்கள். இப்பொழுது பிரதமர் எதிர்க்கட்சி தலைவர் இருப்பார், பிரதமர் நியமிக்கக்கூடிய மத்திய அமைச்சர் இல்லை யாரோ ஒருவர் அதில் இருப்பார். இந்த ரெண்டு பேர் சேர்ந்து இன்றைக்கு தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர்தான் ஞானேஷ்குமார் அவர்கள். அவர் இன்றைக்கு பாஜகவினுடைய ஒரு கூலிப்படையாக தேர்தல் ஆணையத்தை நடத்தி வருகிறார்கள். தன்னாட்சி பெற்ற நிறுவனங்களாக இருக்கக்கூடிய இந்த நிறுவனங்கள் சிபிஐ இருக்கட்டும், சிபிஐ ஒரு தன்னாட்சி பெற்ற நிறுவனம், இடி என்பது ஒரு தன்னாட்சி பெற்ற நிறுவனம், அதே போல சிபிஐயும் ஒரு தன்னாட்சி பெற்ற நிறுவனம். அதே போலதான் தேர்தல் ஆணையமும் ஒரு தன்னாட்சி பெற்ற நிறுவனம். அந்த ஜனநாயக அமைப்புகளை இன்றைக்கு சிதைத்துவிட்டு அவை எல்லாவற்றையும் தன்னுடைய கூலி, நான் யாரையெல்லாம் குறிவைக்கின்றோமோ, எந்த வேலைகளுக்காக எந்த இலக்கை நோக்கி நாம் குறிவைக்கிறோமோ அந்த இலக்கை நோக்கி அவர்கள் முன்னகர்த்துகிறார்கள். இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய இந்த அரசியலமைப்பு சட்டத்தை அவர்கள் தகர்க்க நினைக்கிறார்கள். தோழர்களே, ஒரே நாளில் பண மதிப்பு நீக்கத்தை கொண்டு வந்தார்கள். இனிமேல் பணம் செல்லாது என்று அறிவித்தார்கள். கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டில் நமக்கு